Hello friends, welcome to Tamil Little Garden. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்குறோம்னா இந்த avuri செடியை பற்றி தான். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு ஸ்டெம்லேயே எவ்வளோ விதைகள் எப்படி கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே விதைக்காக விட்டு வச்சுருக்கேன், உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான், நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தான். நல்ல ஒரு பெரிய மரம் போல், குட்டி மரம் போல் அழகாக வளர்ந்துருக்கு இந்த செடி. அதோட பூக்கள் பாருங்கள், இப்படி பிங்க் கலரில் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் ஒரிஜினல் avuri செடி. எவ்வளோ விதைகள் வந்திருக்கு பாருங்கள். நம்மக்கிட்ட விதைகள் வேணுங்கிறவங்க போஸ்டலில் அனுப்பலாமா, எஸ்டி கொரியரில் அனுப்பலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காச்சும் விதைகள் கொடுக்கணும் ஆனால் என்னால் கொடுக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்களும் மறக்காமல் நமக்கு சென்ட் பண்ணி தரலாம். நம்ம விதைகள் வேணுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதை சென்ட் பண்ணி கொடுப்போம். என்னோடய address நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்து வைக்கிறேன். இந்த விதையோட இந்த விதைகள் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு முளைப்பு திறனாக இருக்குது. இதுலேருந்து ரெண்டு விதைகளை எடுத்து தான் நான் என்னோடய டெரஸ் கார்டனில் போட்டு வச்சுருக்கேன். அது இப்போ எவ்வளோ க்ரோவாகி பெரிய ஒரு மரம் போலவே, ஒரு சின்ன குட்டி மரம் போலவே வந்துருச்சு. அந்த அளவுக்கு முளைப்பு திறன் இருக்குது. எல்லா விதைகளுமே முளைச்சி வருது. சில பேர் சொல்லுவாங்க avuri விதைகளில் வந்து முளைப்பு திறன் ரொம்ப கம்மி அப்படின்னு. ஆனால் அப்படி எனக்கு தெரியலை. நான் பார்த்த வரைக்கும் நான் போட்ட எல்லா விதைகளுமே அவ்வளோ அழகாக முளைச்சி வராது. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.